நிராகரிப்பவர்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து அவர்களின் செல்வங்களோ அல்லது அவர்களின் குழந்தைகளோ சிறிதளவும் உதவி செய்யப்படாது. அவர்கள் ஃபிரவ்னின் கூட்டத்தினரையும் அவர்களுக்கு முன்பிருந்தவர்களையும் போல நரகத்தின் எரிபொருள் ஆவார்கள். அவர்கள் நம் அத்தாட்சிகளை பொய்ப்பித்தனர். எனவே அல்லாஹ் அவர்களின் பாவங்களுக்காக அவர்களை பிடித்தான். அல்லாஹ் தண்டனையில் கடுமையானவன். நிராகரிப்பவர்களிடம் கூறுங்கள், நீங்கள் தோற்கடிக்கப்படுவீர்கள், நரகத்தில் ஒன்று சேர்க்கப்படுவீர்கள். மேலும் தங்குமிடம் மிகவும் மோசமானது. நிச்சயமாக அது எப்போதும் இருக்கும். இரண்டு படைகளிலும் உங்களுக்கு ஒரு சான்று உள்ளது. ஒன்று அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவது, மற்றொன்று நிராகரிப்பது. அவர்கள் தங்கள் கண்களால் அவர்களை இரு மடங்கு அதிகமாக காண்கிறார்கள். மேலும் கடவுள்தான் நாடியவர்களுக்கு தனது வெற்றியை கொண்டு உதவுகிறார். நிச்சயமாக இதில் அறிவுடையவர்களுக்கு ஒரு படிப்பினை இருக்கிறது. ஆசைகளின் மீதான காதலால், குறிப்பாக பெண்களின் மீதான காதலால் கண்கள் மக்களை கவர்ந்திழுக்க வைக்கப்பட்டுள்ளன. மகன்களையும் சேமித்து வைக்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி பொக்கிஷங்களையும். மேலும் அடையாளம் போடப்பட்ட குதிரைகள், கால்நடைகள், பயிர்கள், அதுவே உணவு. இவ்வுலக வாழ்க்கை நிலையற்றது. ஆனால் அல்லாஹ்விடத்தில்தான் மிகச்சிறந்த கூலி இருக்கிறது. அல்லது இதைவிடச் சிறந்ததை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? தங்கள் இறைவனுக்கு அஞ்சுபவர்களுக்கு சொர்க்கச் சோலைகள் உண்டு. அவர்களுக்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதில் அவர்கள் என்றென்றும் தங்கிவிடுவார்கள். மேலும் அவர்களின் துணைவர்கள் பரிசுத்தப்படுத்தப்படுவார்கள். மேலும் அல்லாஹ்வின் திருப்தி. மேலும் அல்லாஹ் தன் அடியார்களை பார்ப்பவன்.